வணக்கம், வாங்க. Welcome to Appatha Anbudan channel. நம்ம 60ஆம் கல்யாணம் பார்த்தோம். இப்போ காரைக்குடியில் செட்டிநாட்டில் ஒரு 80வது அற்புதமான ஒரு திருமணம் பார்ப்போம். அப்போ அதுக்கு திருமண மணி விழாவுக்கு ஒரு மங்களத்துக்குரிய ஒரு பதிகம். மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம் வைகழலும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் அஃது ஊறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகழலும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அஃது ஊறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. போதையார் பொற்கிண்ணத்தடிசில் பொல்லாதென தாதையார் முனிவுற தானெனை ஆண்டவன் காதையார் குழையினர் கழுமல வளநகர் பூதையாள் அவரோடும் பெருந்தகை இருந்ததே. தொண்டனைச் செய்தொழில் துயரறுத்தூயனை வண்டனை கொன்றையான் மதுமலர்ச்சடையும் கண்துணை நெற்றியான் கழுமல வளநகர் பெண் துணை ஓர் பெருந்தகை இருந்த.